ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பயோ என்சைம் பண்ண போகிறோம். பயோ என்சைமை தமிழில் உயிர் நொதின்னு சொல்லுவாங்க. இந்த பயோ என்சைமை எதில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், காய்கறி கழிவுகள்லேருந்தும் நம்ம பழ தோள்கள்லேருந்தும் அதை நொதிக்க வச்சு பண்ணுற ஒரு பொருள் தான் பயோ என்சைம். இந்த பயோ என்சைமை நம்ம வந்து ஒரு டிஸ்இன்ஃபெக்டண்ட்டாக யூஸ் பண்ணலாம், க்ளீனிங் ஏஜெண்ட்டாக யூஸ் பண்ணலாம், அதேமாரி உரமாகவும் யூஸ் பண்ணலாம். செடிகள் வளர்கிறதுக்கு இது ஒரு நல்ல பூஸ்டராக இருக்கும். அது எப்படி யூஸ் பண்ணலான்றதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பயோ என்சைம் எதில் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆரஞ்சு பீல் எடுத்திருக்கேன், கிவியோட பீல்ஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கே நான் வந்து லெமன், ஜிஞ்சர் அண்ட் டர்மரிக், எலுமிச்சம்பழம், இஞ்சி, மஞ்சள், பசு மஞ்சள். இதில் நானும் என் ஹஸ்பண்டும் டெய்லி டீ குடிப்போம். அந்த டீயை யூஸ் பண்ணதை வடிகட்டினதுக்கப்புறமா இதை வந்து நான் வந்து சேகரித்து வச்சுருக்கேன். இதையும் யூஸ் பண்ணி நம்ம பயோ என்சைம் இன்றைக்கி பண்ண போகிறோம். பயோ என்சைம் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பீல்ஸ், அதுக்கப்புறமா சுகர். நீங்கள் வந்து எந்த சர்க்கரை வேணால் யூஸ் பண்ணலாம். நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஃபர்மெண்டேஷன் இது வந்து வித்தியாசப்படும். அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணிங்கன்னா அதோட ஃபர்மெண்டேஷன் இது வந்து வேறுபடும். ஆனால் நல்ல பெனிஃபிட்ஸ்க்கு இன்னும் நிறையா நல்ல பயன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுறது தண்ணி. இப்போ நம்ம அளவு பார்க்கலாம். இப்போ கிராமில் சொல்லணும்னா 300 gram, 300 grams of peels use பண்ணோம்னா அதுக்கு 100 கிராம்ஸ் ஆஃப் சுகர் யூஸ் பண்ணணும், சர்க்கரை. அதே மாதிரி 1 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணணும். கப்பு அளவில் எடுத்துட்டோம்னா அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்திங்கன்னா 1 கப்பு சர்க்கரைக்கு 3 கப்பு பீலும் 8 கப் தண்ணியும் யூஸ் பண்ணணும். பயோ என்சைம் செய்கிறதுக்கு நீங்கள் கண்ணாடி பாத்திரங்களை உபயோகிக்கக்கூடாது. அதே மாதிரி கண்ணாடி ஜாருங்க, பாத்திரமோ ஜாரோ யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜார்ஸோ இல்லைன்னா இந்த மாதிரி இல்லாட்டி நீங்கள் வாட்டர் பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் கண்ணாடி ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா, இதில் வந்து கேஸ் ஃபார்மேஷன், ஃபர்மெண்ட் ஆக ஆக கேஸ் நமக்கு ஃபார்ம் ஆகும். அப்படி ஃபார்ம் ஆகிற கேஸை வந்து சம்டைம்ஸ் அந்த கண்ணாடியோட ரியாக்ட் ஆகி வெடிக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ பாதுகாப்பாக எப்போவுமே பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுங்கள் பயோ என்சைம் பண்ணுறதுக்கு. வாங்க இப்போது நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, நம்ம ஆரஞ்சு பீல்ல பயோ என்சைம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 8 பங்கு, 8 கப் ஆஃப் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. ஸோ நம்ம 8 கப் ஆஃப் வாட்டர் யூஸ் பண்ணிட்டோம். இந்த வாட்டர் கீழே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் ஆஃப் சர்க்கரை அளந்து எடுத்துக்கலாம். 1 கப்பு அதையும் போட்டுடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த பயோ என்சைம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பைரேஷன் என்னோடய அம்மா தான். அவங்க அழகாக இந்த பயோ என்சைம் செய்து நல்ல நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. ஒரு தற்சார்பு வாழ்க்கை, சஸ்டைனபிள் லைஃப் ஸ்டைல், இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம வீட்டில் எதுவுமே வேஸ்ட் ஆகிறதில்ல, வேஸ்ட் மேனேஜ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி செலவும் அதிகமாக பண்ணுறதில்ல கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் வாங்கி. இப்போது இந்த சர்க்கரையை நல்லா கரைச்சிட்டோம் இல்லைங்களா? இந்த ஆரஞ்சை 3 கப்ஸு மெஷர் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். 1, 2, 3. இப்போ இதை நல்லா கலக்கிட்டு இப்போ நாம் ஆரஞ்சு பயோ என்சைம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இதை சைடில் வச்சுட்டு அடுத்தது கிவி பண்ணலாம். அதே மாதிரி தாங்க கிவி பயோ என்சைம்க்கும் 8 பங்கு தண்ணி, 8 கப்ஸ் ஆஃப் வாட்டர் போட்டுக்கலாம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 கப் ஆஃப் வாட்டர் ஊற்றியாச்சு. இப்போது நம்ம சுகர் போட்டுக்கலாம். 1 cup of sugar. 1 cup of sugar add பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
கிவியோட தோல், இந்த தோல், இந்த கிவியோட பீல்ஸை 3 போர்ஷன், 3 கப்பு நமக்கு தேவை. இதில் 3 கப்பு இருக்கா தெரியல, போட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். 1 வரும்னு நினைக்கிறேன். 2, கரெக்டாக 3 கப் வந்துச்சு. கரெக்டாக 3 கப்பு வருது. ஓகே, 3. இதையும் நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். எங்கள் அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஸ்டவ் மேடை துடைக்கிறதுக்கு, ஸ்டவ் ரேஞ்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு, கரையான பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி ரூம் ஃப்ரெஷ்னராக. அண்ட் சம்டைம்ஸ் அவங்க வந்து சோப் நட்டில், அதாவது ஜாதிக்காய், அதை பூந்தி கொட்டையில் ஷிக்கக்காய் பயோ என்சைம் எல்லாம் பண்ணி ஷாம்பு எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பாட்டிலையும் நல்லா மூடி வச்சிடலாம். இதையும் அப்படியே கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த லெமன், டர்மரிக், ஜிஞ்சர், இதோட பயோ என்சைம் ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி 8 கப்ஸ் ஆஃப் வாட்டர் அளந்துக்கலாம். 1, 8, 8 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இதை மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். 3 கப்பு. 1, இதுவும் கரெக்டாக 3 கப்பு வரும்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்மெல் இருக்குது இதோட, அந்த ஜிஞ்சர் இருக்கிறதுனால, அப்புறம் இந்த டர்மரிக், இதெல்லாம் ஒரு டர்மரிக் நல்ல ஸ்மெல் கொடுக்குது. இந்த டீ டெய்லி நீங்களும் குடிச்சு பாருங்கள். ரொம்ப நல்ல டீ, நல்ல டைஜஷன் கிடைக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த டீ ரொம்ப நல்லது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஒரு ஹாஃப் லெமன் எடுத்துப்பேன், 2 பேருக்கான அளவு சொல்கிறேன். கீ லைம் கூட எடுத்துக்கலாம், லெமன் எடுத்துக்கலாம், எது வேணால் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஜிஞ்சர் ஒரு 1 இன்ச்சு, அதே மாதிரி பசு மஞ்சள் 1 இன்ச்சு. இதை நல்லா தட்டிட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை வடிகட்டி நானும் என் ஹஸ்பண்டும் குடிப்போம். சம்டைம்ஸ் இந்த ஜிஞ்சர் இதெல்லாம் கூட அப்படியே சாப்பிட்ருவோம். நான் பயோ என்சைம் பண்ணுறதுக்காக இந்த தடவை அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன்.
1 cup of sugar. இதையும் நம்ம நல்லா கலக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கணும்னு பெரிய அவசியம் இல்லைங்க. அந்த சில சமயம் நீங்கள் ஜாகரி யூஸ் பண்ணுறீங்க, வெல்லம் யூஸ் பண்ணுறீங்கன்னா வெல்லத்தை உடச்சி அப்படியே போடலாம். நீங்கள் இடித்து தூளாக்கி அப்படி தான் போடணும்னு அவசியம் இல்லை. அது அப்படியே ஃபர்மெண்ட் ஆகிடும். இதையும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், 3 விதமான பயோ என்சைம்ஸை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது orange bio enzyme, kiwi bio enzyme, இது வந்து லெமன், மஞ்சள், இஞ்சி அதோட பயோ என்சைம். இதை நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூடியை வந்து டைட்டாக மூடி வைக்கணும். கலந்ததுக்கப்புறமா நம்ம மூடியை டைட்டாக மூடி வைக்கணும். அதே மாதிரி டெய்லி காலையில் நீங்கள் இதை மூடியை திறந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு திருப்பி இப்படி வச்சுடுங்க ஒரு நிமிஷத்துக்கு. எல்லாத்தையும் அதே மாதிரி செய்யுங்க. மூடியை திறந்து கலக்கி ஒரு நிமிஷம் இப்படி திறந்து வச்சுடுங்க. ஸோ அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் வெளியேறும். அந்த கேஸ் எல்லாம் வெளியேறிட்டதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கழித்து திருப்பி டைட்டாக மூடிடுங்க. டெய்லி காலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா மூடியை திறந்து கலக்கி விட்டுட்டு மூடியை லைட்டாக திறந்து வைங்க ஒரு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா மூடிடுங்க, டைட்டாக மூடி வச்சுருங்க. இதே மாதிரி நீங்கள் 30 நாளுக்கு 30 டேஸ் கண்டினியூஸாக செய்யணும். செய்யாமல் விட்டீங்கன்னா படார்னு வெடிச்சிரும். உங்களை பயப்படுத்துறதுக்காக இல்லை, பட் நீங்கள் அப்படி செஞ்சிங்கன்னா தான் இதில் இருக்கிற கேஸ் வெளியேறும், நல்லபடியாக இது நொதிக்கும், ஃபர்மெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் டெய்லி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும் 1 மினிட்டுக்கு. உங்கள் அலாம் செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு 30 டேஸ்க்கு அப்படி செய்யுங்க. அதுக்கப்புறமா 60 டேஸ்க்கு ஒன்றுமே பண்ண வேண்டாம், முடியே வச்சுருங்க. 90 டேஸ் கழித்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பயோ என்சைம் ரெடி ஆகிடும். இந்த பயோ என்சைமை நான் சொன்ன மாதிரி மல்டி பர்பஸ் கிளீனராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல் பர்பஸ் கிளீனர் எல்லாம் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். கிளாஸ் துடைக்கிறதுக்கு, ஃப்ளோர் துடைக்கிறதுக்கு, பாத்திரம் கழுவுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, ரூம் ஃப்ரெஷ்னராக, சோப்போட பேஸில் கொஞ்சம், அதாவது நேச்சுரல் சோப் ஏதாவது பண்ணுறீங்க, ஹோம்மேட் சோப் பண்ணுறீங்கன்னா அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கும் பயோ என்சைம் யூஸ் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் உங்கள் செடிகளுக்கு பூஸ்டராக கொடுக்கலாம். நல்லா வளரும், சூப்பராக வளரும் செடி, நல்ல ஃபெர்டிலைசர். இதை வந்து 90 டேஸ் கழித்து எப்படி ரெடி ஆகுதுன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாய், இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.